டெவில் டாஸ்க்கு கொடுத்தப்போ பா பவித்ராக்கு அந்த முட்டையை ஊற்றுனதோ அந்த மிளகாத்தூள் அதெல்லாம் பண்ணப்போவும் சாப்பிட சொல்லி பண்ணப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படி பண்ணுவாளா, அது டாஸ்க்காகவே இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படி பண்ணுவாளா அப்படின்னு அந்த ஃபிசிக்கல் வயலன்ஸை பேசி சோஷியல் மீடியா ஃபுல்லாக மஞ்சரியை அவ்வளோ தப்பாக பேசினது. அவள் நிஜமாவே ராட்சசி, நிஜமாவே ராட்சசி, அவள் நிஜமாவே டெவில் அப்படின்னு. ஆனால் அதையே தான் தீபக்கும் பண்ணியிருப்பாரு. ஆனால் வெளில தெரியும் மென்டல் டார்ச்சராக பண்ணியிருப்பார். அதே பவித்ரா பவித்ராவே சொல்லியிருப்பாங்க, எனக்கு மஞ்சரி பண்ணதை விடவும் ப தீபக் பண்ணதான் ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அப்போ அதை டாஸ்க்காக ஒத்துக்க முடியாது நீங்கள். அப்போ ஒரு பொண்ணு பண்ணும்போது அதை டாஸ்க்காக ஒத்துக்காமல் ஒரு பொண்ணுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற நீங்கள், ஒரு ஆம்பளை பண்ணும்போது மட்டும் அது தீபக் ஆகட்டும், இந்த சீசனில் வந்து அவன் விக்ரம் ஆகட்டும் பண்ணும்போது மட்டும் அவன் தன்னை ஈவல் ஜீனியஸ்னு ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறான்னா அவன் என்ன பண்ணாலும் சரின்னா, அப்போது நீங்கள் கனியோடதே நீங்கள் ஒழிச்சு வச்சிருக்கணும்ல ஒரு டீச்சராக. ஏன் வார்டு அப்போ எஃப்ஜே கிட்டேயும் நீங்கள் அந்த நீங்கள் வார்டனாக டாஸ்க் வார்டனை டார்கெட் பண்ணுறீங்க, வார்டன் கிட்ட வந்து விளையாடுறீங்க, டாஸ்க்காக பண்ணுற அப்படின்னும் போது அவள் சாரியை ஒழிச்சு வச்சுட்டு ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ எஃப்ஜேவையும் நீங்கள் ஏன் டார்கெட் பண்ணல யாருமே? அவன் அசிஸ்டன்ட் வார்டன் தானே, அவன் அவன் அவனை ஏன் யாருமே டார்கெட் பண்ணல? அப்போ வார்டன் டார்கெட் பண்ணுற நீங்கள் அசிஸ்டன்ட் வார்டனை டார்கெட் பண்ணல. அப்போ நீங்கள் அமித்தை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் கனி யாருமே டார்கெட் பண்ணல. அமித் ஒரு டீச்சர்னா கனியும் ஒரு டீச்சர் தானே, கனி ஏன் டார்கெட் பண்ணல? அப்போது இன்னைக்கு வந்து அவளோட சாரியும் காணோம், யூனிஃபார்ம் சாரின்னும் போது அவள் ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு எனக்கு சாரி பர்சனலு, நீங்கள் என்ன ப டாஸ்க்கு டாஸ்க்குன்னு சொல்லி பர்சனலாக ஹர்ட் பண்ணுறீங்க. அந்த முடி விஷயமும் அப்படிதான் ஆச்சு. என்னதான் அது சுபிக்ஷா முடியாவே இருக்கட்டும்ங்க, ஒரு பொண்ணு டக்குன்னு வந்து நைட்டில் பண்ணால் இவனுங்கெல்லாம் எவ்வளோ வெறியோட வன்மத்தோட ஒரு கேவலமான ஒரு பகையோட திரியிறாங்க, ஜென்ம விரோதி மாதிரி பகையோட திரியிறாங்கன்னு தெரியும் போது அந்த பொண்ணுக்கு தோணும் தானே, நிஜமாவே எங்கே பண்ணிட போனோம் ஒரு செகண்டுங்க பண்ணிட்டா அவள் எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம். அதுக்கப்புறம் அந்த சுபிக்ஷா வேணா, அவள் சுபிக்ஷா இந்த வாரம் நாமினேஷன்ல வரல, வந்தால் தயவு செய்து அவளை தூக்கி விடுங்க. அவள் தப்பி தவறி நாமினேஷன் அடுத்த வாரம் வந்தால் தூக்கி விட்டுருங்க. நான் அதை தான் சொல்கிறேன். அவனுக்கான சப்போர்ட் முதல்ல இந்த விக்கல் சீக்கிரம் அடிக்கணும்னா அவனுக்கான சப்போர்ட்டுங்களை முதல்ல தூக்கணும். அவனுக்கான சப்போர்ட்டுன்னு வரதுல முதல்ல அந்த கனியை தூக்கணும், அதுக்கப்புறம் அந்த சுபிக்ஷாவை தூக்கணும், அதுக்கப்புறம் அந்த சபரியை தூக்கணும். இவனுங்கெல்லாம் தூக்கினா அவன் கை உடஞ்சு போயிடும், அவன் கை உடஞ்சு போயிடும். அவனுக்கு அவனுக்கு அல்ல கைங்களா இருக்காது. இந்த மூணு தான் மெயின். இந்த மூணு தூக்குங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன கிழிக்கிறான் அந்த கேமில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாரு ஃபேன்ஸாகவும் பார்க்கலாம், நியூட்ரல் ஃபேன்ஸாகவும் பார்க்கலாம். ஓகேவா? அப்போது அந்த பொண்ணோட புடவையை ஒழிச்சு வச்சுட்டு பண்ணும்போது அப்போ வந்து கனி உடனே வந்து சொல்கிறான், அவளும் ஒரு பொண்ணு தானே, இத்தனைக்கும் அவள் வந்து மெச்சூர்டு பொண்ணு தானே, அவள் வந்து மேரேஜ் ஆகி ஒரு மெச்சூர்டு விமன் தானே, என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் பிரஜந்த் ஒழிச்சு வச்சிங்க, அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலை, இல்லை அவர் இஷ்டம், அவர் ஒரு ஆம்பளை என்னமோ ஒரு ஒரு லுங்கி கட்டிட்டு அவர் ஒன்று பண்ணுறாரு. அவர் லுங்கி கட்டினா வந்து விஜய் கேள்வி கேட்க மாட்டார். லுங்கி டான்ஸ் ஆடு மச்சான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாமா, சூப்பராக இருக்கும் மச்சான் அப்படின்னு சொல்லுவார். அதே பாரு அந்த டாஸ்க்லேருந்து வெளில வந்து அவங்க சாரியை எடுத்து வச்சிருக்காங்கன்னா நீங்கள் ஒரு வார்டனா ஸ்ட்ரிக்டாக கேள்வி கேட்டிருக்கணும் தானே. நீங்கள் கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ட்ரெஸ் போட்டுருக்கீங்களா, அப்போ நீங்கள் டாஸ்க்லேருந்து வெளில வந்துட்டீங்களான்னு அந்த நொன்ன வெண்ண விஜய் கேள்வி கேட்பான் கேட்பான் அந்த விஜய் கேள்வி கேட்பான். பிரச்சனை கேட்க மாட்டான். ஏன் ஒரு பிரின்சிபலாக நீ உனக்கே ஸ்டாண்ட் எடுக்க, உனக்கு துப்பு இல்லை, உனக்கு வக்கில்லை, ஆனால் நீ வந்து நோ ஸ்டாண்டே.